SFC Z Kumar எங்கிருந்தாலும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி தண்ணி உள்ள தெளிக்கணும், தண்ணி தெளிக்கணும்.
அசோக்குமார் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அமலைப்பேட்டை கிருஷ்ணசாமி நினைவு ரகுராமபுரம். விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடம்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீசக்தி.
இந்த பக்கம் திவாகர்.
அசோக்குமார், SFC Z captain Ashokkumar.
ஆடுகளம் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக ஓமல ஆற்றங்கரை, அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணிகள் PVP Nagalapuram.
லேசா அடிச்சு, லேசா அடிச்சுடு. ரொம்ப அடிச்சிடாத, ரொம்ப அடிச்சிடாத.
முருகேசன் நினைவு வடமலாபுரம் அணி வீரர்கள் தற்பொழுது ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய NMT Naragapuram தங்கள் அணிகளை தயார் செய்து வெகு விரைவாக.
சுரேஷ் கருப்பசாமி அவர்கள் தண்ணி எடுத்துட்டு போங்க. ஒரு வெற்றி புள்ளி ஜாதி மேல்மாந்தை.
எங்கள் அழைப்பை ஏற்று ஆடுகளம் வந்த நாகலாபுரம் அணி வீரர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேல்மாந்தை.
சின்ன ஆளா வந்தான். சின்ன பையன்.
தம்பி, மைக் பேசுறாள், வாங்க தம்பி.
நல்லா வெயிட் பண்ண.
தம்பி, 9 நம்பர் கீழே பாத்துக்கோப்பா.
கணேசமூர்த்தி, கணேசமூர்த்தி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது கிருஷ்ணசாமி நினைவு ரெகுராமபுரம். அதனை எதிர்த்து அணிகளாக அழைப்பது கிருஷ்ணசாமி நினைவு ரெகுராமபுரம். அதனை எதிர்த்து காளியம்மன் கபடி குழு பீக்கிலிவட்டி. ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது பி கிருஷ்ணசாமி நினைவு கபடி குழு ரெகுராமபுரம். அதனை எதிர்த்து காளியம்மன் கபடி குழு பீக்கிலிவட்டி.
மகேஷ் என்ற கோகுலி, விழா மேடைக்கு வாயா. மகேஷ் என்ற கோகுலி.
ஜெய்சேகர். ஒரு வெற்றி புள்ளி.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது பி கிருஷ்ணசாமி நினைவு கபடி குழு ரெகுராமபுரம். அதனை எதிர்த்து காளியம்மன் கபடி குழு பீக்கிலிப்பட்டி.
ரைடு சேஃப் வரட்டும். அவன் கூட மிதிச்சிட்டான். அவன் தள்ளி கூட மிதிச்சிட்டான். ம், தள்ளி அவன் கூட.
சிறிது மாற்றம். ஆடுகளம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடும்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீசக்தி தேவி கோடாங்கிப்பட்டி. ஆடுகளம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடும்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீ
ரெண்டு ரைட்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Third right, third right, third right.
Third
கஷ்டப்பட்டு வாங்கி அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆடுகளம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடும்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீசக்தி தேவி கோடாங்கிப்பட்டி. ஆடுகளம் ஒன்றில்
ஒரு வெற்றி புள்ளி.
ஆடுகளம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது
ஜெய்சேகர் முப்புலிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும், காளிபல்லா பி மேல்மந்தை 5 வெற்றி புள்ளிகளும்.
விக்கி பிரதர்ஸ் கோடாங்கிப்பட்டி. அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது பி கிருஷ்ணசாமி நினைவு ரகுராமபுரம், காளியம்மன் கபடி குழு பீக்கிலிப்பட்டி.
25, 26, 27.
இடைவேளையின் போது இரண்டு அணிகளும் சம புள்ளி 6-6.
அதான் சொல்றேன்பா, ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட். தம்பி, 4.
முப்புலிபட்டி
அலசிட்டு போயிட்டான் வந்து. அவனை பிடிச்சாங்க, காலை தூக்கி இருக்க வேண்டாம். 3 பாயிண்ட். அவன் 3 பேச அடிப்பாங்க இல்லை நெஞ்சில்.
அணிகளாக அழைப்பது டி கிருஷ்ணசாமி நினைவு ரகுராமபுரம், காளியம்மன் கபடி குழு பீக்கிலப்பட்டி.
ஒரு டெக்னிக் இவர்கிட்ட இவரை காலை தூக்கிடணும். தூக்கலைன்னா தள்ளிட்டு போயிடும்.
வந்தாங்க.
சாலிப்பெல்லாம்
இவன் நல்ல ரைடர். இவன் மட்டும்தான் மெயின் ரைடர்.
ஹலோ
அரவிந்த், ஸ்கோரை பார்த்து போடியா.
ஹலோ, நான் இந்த ரகுராமபுரத்தில் கபடி பார்க்க வந்தேன்.
வடமலாபுரம் 11,
எப்படி?
வடமலாபுரம் 11 வெற்றி புள்ளிகளும்,
நான் போன் அடிச்சேன் உங்களுக்கு, வைக்கி வைக்கிட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். இப்போ தூங்கிருப்பீங்க அப்படி ஆட்டுக்கு போயிட்டு நீங்கள் இருக்கல.
யாரு
நான் 4:45க்கு வந்தேன்.
யாரு?
4:45க்கு வந்தேன். ரெண்டு இடத்துல பாட்டு வந்திருக்கேன்டா அப்படின்ட்டாரு. ஒண்ணுமே கேட்கல, சரண சரண அப்படின்னு. ஆ
வடமலாபுரம் 14 வெற்றி புள்ளிகளும், நாரகாபுரம் 14 வெற்றி புள்ளிகளும்.
ஆ இல்லை இல்லை இல்லை,
12க்கு 11.
10க்கு 11.
எது 10?
11 9ல இருந்தாங்க அவங்க, இப்போ 2ல புள்ளி.
கடைசி 3 நிமிட ஆட்டம். தேர்ட்.
ஜெய்சேகர் முப்புலிபட்டி.
வெளியால போனா இதுதான்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். வடமலாபுரம் 12 வெற்றி புள்ளிகளும், நார்காபுரம் 15 வெற்றி புள்ளிகளும். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
Toss win by Chennai Super Kings.
கடைசி 5 நிமிட ஆட்டம். ஆடுகளம் 2இல் கடைசி 5 நிமிட ஆட்டம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டிவிபி நாகலாபுரம், ஓமுருகா ஆற்றங்கரை.
லாஸ்ட் 1 நிமிடம்.
மூணு பேர் லோன் போய் இவங்க மாட்டினாங்கடா போச்சு.
ஆடுகளம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய அணிகள் விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடம்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீசக்தி கோடாங்கிப்பட்டி.
ஒரு புள்ளி மேல்மந்தை.
Last four, last four.
கடைசி 4 நிமிட ஆட்டம். ஆடுகளம் 2இல் கடைசி 4 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி ஜாலி பிள்ளா.
கிரிக்கெட்ல சிஎஸ்கே வெர்சஸ் ஆர்ஆர் நடந்துட்டு இருக்கு.
1 plus 2, 3 point.
1+2 jolly பிள்ளா பி.
ஆர்ஆர் 29-1. சிஎஸ்கே முன்னிலையில சிஎஸ்கே எப்பவும் முன்னிலை.
அறிவிக்கப்படுகிறது. இந்த ஆட்டம் நிறைவடைந்ததால் தற்பொழுது உடனடியாக ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடம்பட்டி.
மீண்டும் ஒரு புள்ளி.
ஒன்றில் ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது விக்கி பிரதர்ஸ் சுந்தரகுடம்பட்டி, ஸ்ரீசக்தி தேவி கோடாங்கிப்பட்டி. இந்த ஆட்டு நார்காபுரம், நார்காபுரம்.
2 பாயிண்ட், 4 பாயிண்ட் லீடிங்க, 3 பாயிண்ட். அவன் லோன் போட்டாங்க. அந்த இதில் லோன் போட்டாங்க.
நிமிட ஆட்டம். ஆடுகளம் 2இல் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இவங்க ரைடை ஓட்டுவாங்க.
அதில் 3 பாயிண்ட் கொடுத்தாலும் 3 பாயிண்ட்.
சாலிபிர்லா பி ஒரு வெற்றி புள்ளி.
அஜய்.
அவன் பழுக்க வைக்காம வந்தாலே வின் பண்ணுவாங்க.
அச்சய், அச்சய் கதிர், அச்சய் கதிர், அச்சய் கதிர் எங்க இருந்தாலும் விழாமேடைக்கு வருவோம். அச்சய் கதிர்.
முப்புலிவெட்டி.
Last two, last two.
மேல்மந்தை கடைசி 2 நிமிட ஆட்டம். மேல்மந்தை 19, ஜெய்சேகர் முப்புலிவெட்டி 13.
தற்பொழுது ஆடுகளம் ஒன்றில் ஆட விக்கி பிரதர்ஸ் சுந்தரபுரம்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீசக்தி தேவி கோடாங்கிப்பட்டி. அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அழைப்பது கிருஷ்ணசாமி நினைவு ரகுராமபுரம், அதனை எதிர்த்து காளியம்மன் கபடி குழு பிகேபட்டி.
ஒரு வெற்றி புள்ளி ஜாலிபிர்லா மந்தை. இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் பிவிபி நாகலாபுரம், ஓமுருகா ஆற்றங்கரை.
ஏற்கனவே போனஸை போடு போடு, ஒரு போனஸ் தானே, போனஸை போட விடு.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
24 ஹவர்ஸ் தான்.
ஆடுகளம் ஒன்றில் தற்பொழுது ஆட வேண்டிய விக்கி பிரதர்ஸ் சுந்தரபுரம்பட்டி, அதனை எதிர்த்து ஸ்ரீசக்தி தேவி.
ஜெய்சேகர் முப்புலிவெட்டி. ஆடுகளம் இரண்டில் மேல்மந்தை அணி வீரர்கள் வெற்றி பெற்று விட்டன. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பிவிபி நாகலாபுரம், ஓமுருகா ஆற்றங்கரை.
முப்புலிபட்டி அணியின் கேப்டன் வாங்க. தம்பி, 4 நம்பர் வாடா.